ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியல் உனக்கான விடியல். பொன்னான புதன், பொன்னான புதனில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த விஷயம் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு நல்ல விஷயம் நடந்து உன் மனதை மகிழ்விக்கப் போகிறது. நாளைய விடியலுக்காக காத்திரு தங்கமே. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. நாளை நம் வாராகித்தாய் நமக்கு எல்லாம் செய்வாள் என்ற நம்பிக்கையோடு தூங்கி எழு. பலவிதமான குழப்பத்தில் இப்போது நீ இருக்கிறாய். உன் மனமானது இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. கவலைகளுக்கு இடம் கொடுத்து விட்டாய். எதற்கெடுத்தாலும் பயம். உன்னை யாராவது எடுத்தெறிந்து பேசினால், அவதூறமாக பேசினால், நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதைக் கண்டு அவனுக்கு பயம். அதற்காக நீ தோற்று போய்விட்ட என்ற அர்த்தமா? அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்து கொண்டே இருக்கிறாய் என்று. எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய். இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். நிச்சயமாக நீயாக மட்டும்தான் இருப்பாய். என் பிள்ளையான உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பொன் போன்றது, ஒவ்வொரு நாளிகையும் பொன் போன்றது. தேவையான எண்ணங்களுக்கு மனதில் இடம் கொடுத்து விடு. தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விடு. முற்றிலுமாக தவிர்த்து ஒழித்து விடு. உனக்காக உன் வாராகித்தாய் உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டு இருக்கிறாள் என்பதை மட்டும் நம்பு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். சண்டை சச்சரவுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது. சரியான நேரத்தில் உன் தாய் உன்னிடம் வந்திருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. என்றும் உன்னை வழிநடத்தி கொண்டுதான் செல்வேன். புரிஞ்சுக்கோ. இனிமேலாவது உன் வாராகித்தாய் நான் இருப்பதை உணர்ந்துக்கோ. உனது அன்புக்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டே இருக்கிறேன். நாளை உனக்கு நல்லதொரு விஷயம் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த விஷயம். அதனால் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். கலங்காதே, விடியலுக்காக காத்திரு. யார் மீதும் தப்பு இல்லை. காலத்தின் கட்டாயம், நீ அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டாயம். அதனால் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைத்து விடாதே. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருந்துவிடு. விரும்பிய வாழ்க்கை உனக்கு உன் வாராகித்தாய் நான் கொடுப்பேன், நிச்சயமாக கொடுப்பேன்.
யாரும் இந்த உலகில் அனாதைகள் அல்ல. எல்லோருக்கும் எல்லாம் இருக்கிறது. மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும் இந்த வாராகித்தாய் கைவிட மாட்டேன். தாய் என்பவள் பத்து மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிகம் அன்பு அன்பும் அக்கறை கொண்டு காக்கும் கருவறையில் உள்ள தெய்வம் உன் தாய். தன் வலியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையினை மட்டுமே யோசித்து தன் தாய்மையை காட்டி விலை மதிப்பு சொல்ல முடியாததை உனக்கும் உணர்த்தி உன் உயிருக்கு உன் பிறப்புக்கு முதல் அர்த்தமாக கடவுளின் அர்த்தங்களை தன் குருதி மூலம் உனக்கு சொன்னவள் தாய். உண்மைதானே தங்கமே? அந்த தாயை மனம் கோணாமல் வச்சுக்கோ. அவர்கள் உன்னை காக்கும் தெய்வம் தங்கமே. உன் பாதை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் உணர்ந்து உனக்கு சொல்லிக் கொடுப்பதை கவனமாக கருத்தில் கொண்டு அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு நடந்துதான் பாரேன், உன் வாழ்க்கை இனிக்கும். யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டு கொடுக்காதே. அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெறுவதற்கு நீ பூரிப்படைய வேண்டும். அவர்கள் நீ எழுந்து நிற்க துணை நின்றவர்கள். உனக்கு கடை கிடைத்த வரம் அவர்கள். அவர்களுக்கு துணையாக இருந்து ஆறுதலாக இரு. உன் வாராகித்தாய் நான் இதை பார்த்து கொண்டேதான் இருப்பேன், என்ன செய்கிறாய் என்று. வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள்தான் உனக்கு வழிகளை கொடுத்துள்ளன. உனது தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் மட்டும் இரு. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் என உனக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யாது. உணர்ச்சி வசப்பட்டால் உன் பலகீனம் என்பதை என்னவென்று அறிந்து உன்னை மோசடி செய்து விடுவார்கள். அழுது விட்டால் கோழை என்று நினைத்து உன்னை குத்தி விடுவார்கள் முதுகில். நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பதை குறித்து சிந்தித்து செயல்படு. அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்க வேண்டாம். குறுக்கு புத்தி சுயநலமானது விரைவில் துன்பத்தை கொடுத்துவிடும். குறுக்கு புத்தி இருக்கக்கூடாது, கள்ளம் இல்லாமல் இருக்க வேண்டும். நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடம் இல்லாதவளாகவும் இருப்பாய் என்று எனக்கு தெரியும். வாழ்க்கை என்பது கடவுள் தந்த பரிசு தங்கமே. அந்த வாழ்க்கையை நீ அழகாக வாழ்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் இருக்கும், ஏற்றம் இரக்கம் இருக்கும். அதையெல்லாம் பெரிதுபடுத்தாதே. உன் வாழ்க்கையை உன்னால் எவ்வளவு சிறப்பாக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக்கிக்கொள்.
மற்றவங்கள்ட்ட கடும் சொல்லை பேசும் முன் வாய் பேச முடியாதவர்களை மட்டும் நினைத்துப்பார். உன் சாப்பாட்டை குறை கூறும் முன் சாப்பிடவே வழி இல்லாதவர்களை மட்டும் நினைத்துப்பார். உன் கணவனையோ அல்லது மனைவியையோ குறை கூறும் முன் வாழ்க்கை துணை வேண்டி வருந்துபவர்களை நினைத்துப்பார். உன் குழந்தைகளை குறை கூறும் முன் பிள்ளை வரம் வேண்டுபவர்களை நினைத்துப்பார். உன்னுடைய வீட்டை குறை கூறும் முன் வீடில்லாமல் வீதிகளில் வீ வசிப்பவர்களை எண்ணிப்பார். உன்னுடைய வேலையை குறை கூறும் முன் வேலை இல்லாமல் வாடுபவர்களை எண்ணிப்பார் தங்கமே. சோகத்தில் உன் முகம் வாடும்போது கடவுள் தந்த வாழ்க்கை என்ற பரிசுக்கு நன்றி சொல்லி முகத்தில் புன்னகையை தவளவிடு தங்கமே. நான் சொல்வதை கேட்டாய்தானே? தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையில்தான் இப்போது நீ தூங்கணும். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் எதையும் உனக்கு சொல்லிக் கொடுக்காமல் விடுவதில்லை. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டே இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். உன்னுடைய தன்மானத்தை யாரிடத்திலும் விட்டு கொடுக்கக்கூடாது. உன்னை விட சிறந்தவர்கள் இந்த உலகில் ஒருவனுமே இல்லை. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து விட்டுத்தான் செல்கிறார்கள். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பின், அறிவையும் சில இழப்புகளையும் பார்த்த பின் அதிகமாக அடக்கத்தை உணர்கிறார்கள். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். அடுத்தவன் பாதையை மட்டும் தயவு செய்து பின்பற்றாதே தங்கமே. ஏன்னா அது அவனுடைய பாதை, உன்னுடைய பாதையை கண்டுபிடிச்சிக்கோ. இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும், ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் உனக்கு துணிச்சல் வேண்டும் தங்கமே. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை மட்டும் மறந்து விடாதே. யாரும் தானாக மாறுவதில்லை, யாரோ ஒருவரால் மாறுகிறாய். நல்லவராக, கெட்டவராக, ஏமாளியாக, அறிவாளியாக, முட்டாளாக. அப்போ நீ எப்படி எதில் மாற வேண்டும் என்பதை மட்டும் யோசிச்சுக்கோ. நல்லவராக யாராவது ஒருவர் மூலமாக நல்லவனாக மட்டும்தான் மாறணும். அல்லையேல் நல்லவனாகத்தான் இருப்பாய், மாற்றமே இருக்காது. நான் சொல்வது அனைத்தையும் கேட்டு கேட்டாய்தானே? உனக்கு நாளை ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. அழகான புதனாக விடியப் போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக மன நிறைவோடு நம்பிக்கையோடு உறுதியோடு தூங்கு தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.